நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல்.
வணக்கம். இன்று ஜூன் மாதம் 11ஆம் தேதி 2024ஆம் வருடம் வைகாசி மாதம் 29ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடிய அரசாங்கம் விடுத்துள்ள அவசர பயண எச்சரிக்கை. பணியாற்றிய நிறுவனத்தில் மோசடி செய்த பெண்ணுக்கு கிடைத்த தண்டனை. ரணில் விக்ரமசிங்கவினால் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற முடியாது என அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். அரசியல் அமைப்பு ரீதியாக தேர்தலை ஒத்திவைக்க முடியாது என மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். விஜயதாசவிற்கு எதிரான தடை உத்தரவு நீட்டிப்பு. ஆப்பிள் சாதனங்களுடன் தனது நிறுவனங்களுக்குள் யாரும் பிரவேசிக்க முடியாது என எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். ஒடிசாவில் கடும் வெயிலால் 8 பேர் உயிரிழப்பு. பிரபாஸ் நடிக்கும் கல்கி 2898 AD படத்தின் முன்னோட்டம் வெளியீடு. இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். கனடிய அரசாங்கம் இந்த கோடை காலத்தில் வெளிநாடுகளுக்கு பயணங்களை மேற்கொள்ளும் தமது நாட்டு பிரஜைகளுக்கு பயண எச்சரிக்கை விடுத்துள்ளது. கோடை காலத்தில் அதிக எண்ணிக்கையிலானவர்கள் பல்வேறு நாடுகளுக்கு சுற்றுலா மேற்கொள்வது வழமையானதாகும். இம்முறை பயணங்களை மேற்கொள்ள திட்டமிட்டிருப்பவர்களுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளில் சிலவற்றில் தீவிரவாத அச்சுறுத்தல் காணப்படுவதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. மேலும் உலகின் வேறு சில பிராந்தியங்களிலும் இவ்வாறு அச்சுறுத்தல்கள் நிலவுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பாவின் சில நகரங்கள் மீது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியுள்ளதாகவும் இது குறித்து அவதானத்துடன் செயல்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்தல் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த கோடை காலத்தில் பிரான்சின் பாரிஸ் நகரில் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறவுள்ளன. எனவே குறித்த பகுதியில் தீவிரவாத அச்சுறுத்தல்கள் அதிக அளவில் காணப்படுவதாக அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ், இத்தாலி, பஹாமாஸ் போன்ற நாடுகளில் தீவிரவாத அச்சுறுத்தல்கள் காணப்படுவதாகவும் உள்நாட்டு செய்தி ஊடகங்களின் தகவல்களின் அடிப்படையில் செயற்படும் மாறும் கனடிய அரசாங்கம் தமது நாட்டு பிரஜைகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. பிரிட்டிஷ் கொலம்பியாவின் கொல்நெவா பகுதியில் கணக்கு பதிவாளராக பணியாற்றிய 62 வயதான பெண்மணி கரை சூசன் இயர்ஸ் $1 மில்லியன் அதிகமாக மோசடி செய்த காரணத்தினால் நீதிமன்றத்தினால் தண்டிக்கப்பட்டுள்ளார். கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் 2018ஆம் ஆண்டு வரையில் இந்த மோசடி சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவும் ஓர் முகவர் நிறுவனத்தில் பணியில் ஈடுபட்டிருந்த போது இந்த பெண் சுமார் 1.3 மில்லியன் டாலர்களை மோசடி செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நீண்ட காலமாக திட்டமிட்ட அடிப்படையில் இந்த பெண் மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக நீதிமன்றில் நிரூபணமாகியுள்ளது. நீதிமன்றம் 6 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. தற்போதைய ஜனாதிபதி சுயாதீனமாகவோ அல்லது வேறு தரப்பினருடன் இணைந்தோ ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற முடியாது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவை இந்த நாட்டு மக்கள் நன்கு அறிந்து வைத்துள்ளனர். நிமால் லான்சக், ரவி கருணாநாயக்க, வஜித அபேவர்தன போன்றவர்களை ஜனாதிபதிக்கு தற்போது ஆதரவாக உள்ளனர். ஆனால் அவர்களிடம் இந்த நாட்டை கட்டி எழுப்பதற்கான கொள்கை திட்டங்கள் எதுவும் கிடையாது. ரணில் விக்ரமசிங்க ஆதரவாளர்கள் என கூறிக்கொள்பவர்கள் இந்த நாடு வீழ்ச்சி பாதைக்கு செல்வதற்கு வழிவகுத்தவர்கள் என்பதையும் அனைவரும் அறிவார்கள் என குறிப்பிட்டுள்ளார்.
அரசியல் அமைப்பு ரீதியாக தேர்தலை ஒத்திவைக்க முடியாது எனவும் அவ்வாறு செயற்பட்டால் அதுவே ஐக்கிய தேசிய கட்சியின் இறுதி எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தம் மீது நாட்டு மக்கள் பெரும் நம்பிக்கை வைத்துள்ளதாகவும் சிலரின் செயற்பாட்டால் கட்சி எதனையும் இழக்கவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பதை இப்போதைக்கு கூற முடியாது எனவும் அதனை சரியான நேரத்தில் மக்கள் முன் கூறுவேன் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராகவும் உறுப்பினராகவும் செயற்படுவதற்கு தடை விதித்து அவருக்கு விதிக்கப்பட்ட தடை உத்தரவை எதிர்வரும் ஜூன் மாதம் 25ஆம் தேதி வரை நீடிக்க கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொருளாளரும் அமைச்சருமான வசந்த அழகியவண்ணவினால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஆப்பிள் நிறுவனம் அண்மையில் செயற்கை நுண்ணறிவு ஆராய்ச்சி நிறுவனமான ஓபன் ஏஐ நிறுவனத்தின் மென்பொருளை ஒருங்கிணைத்து தனது புதிய தயாரிப்புகளில் புகுத்த உள்ளதாக அறிவித்தது. குறிப்பாக ஆப்பிள் சாதனங்களில் ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் புகுத்தப்படும் என்று ஓபன் ஏஐ நிறுவனத்தின் சாட்ஜிபிடி சேவை தனது சாதனங்களில் வழங்கப்படும் என்றும் அறிவித்தது. குறித்த அறிவிப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாகவே ஆப்பிள் சாதனங்களுடன் தனது நிறுவனங்களுக்கு யாரும் பிரவேசிக்க முடியாது என எலோன் மஸ்க் தெரிவித்துள்ளார். ஒடிசாவில் அதிகரித்து வரும் வெப்ப அலையினால் கடந்த 72 மணி நேரத்தில் 8 பேர் உயிரிழந்துள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா இதுவரை கண்டிராத வெப்ப அலையை தற்போது எதிர்நோக்கி வருகின்றது. குறிப்பாக வட இந்தியாவின் சில பகுதிகளில் கடந்த மே மாதத்தின் நடுப்பகுதியில் இருந்து கடுமையான வெப்பநிலை காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் முன்னணி பட தயாரிப்பு நிறுவனங்களில் ஒன்றான வைஜெயந்தி மூவிஸ் நிறுவனத்தின் பொன்விழா ஆண்டை கொண்டாடும் வகையில் இந்திய திரையுலகின் முன்னணி நடிகர்களான பிரபாஸ், அமிதாப் பச்சன், கமல்ஹாசன், தீபிகா படுகோனே ஒன்றிணைந்து நடித்திருக்கும் கல்கி 2898 AD படத்தின் மூலம் முன்னோட்டம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த முன்னோட்டம் தமிழில் மட்டுமல்லாமல் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி ஆகிய மொழிகளில் வெளியிடப்பட்டுள்ளது. இயக்குனர் நாக் அஸ்வின் இயக்கத்தில் உருவாகியிருக்கும் கல்கி 2898 AD எனும் திரைப்படத்தில் பிரபாஸ், அமிதாப் பச்சன், கமல்ஹாசன், தீபிகா படுகோன், திஷா படானி உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். டி ஜோர்ஜே ஸ்ட்ரோஜில் கோவிஸ் ஒளிப்பதிவு செய்திருக்கும் இந்த படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைக்கிறார். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.